ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ நம்ம சேனலில் நம்ம நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு நீங்கள் தொடர்ந்து நிறைய சப்போர்ட்டும் கொடுத்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதுவும் பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம கடகராசிக்காரங்களுக்கு தான் பார்க்க போகிறோம். மாதம் மாதம் பௌர்ணமி வரும். அதாவது மாதத்துக்கு ஒரு பௌர்ணமி ஒரு அமாவாசை கட்டாயமாக வந்து இருக்குது. இந்த பௌர்ணமியை தேய்பிறை நாட்கள் அப்படின்னும் அமாவாசையை வளர்பிறை நாட்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் அமாவாசை எப்படி ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க நாள், குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு நல்ல நாள் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் இந்த பௌர்ணமியும். தேய்பிறை அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு பிரகாசமாக காட்சி கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாள்லையும் கட்டாயமாக நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். அமாவாசையில் தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. இந்த பௌர்ணமியும் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாள். இந்த பௌர்ணமியில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்து பாருங்கள், இன்னும் நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸோ அதனால் எந்த நாளையுமே வந்து குறைச்சி எடை போட முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் சிறப்பு தான், அதே போல் பௌர்ணமியும் சிறப்பு வாய்ந்தது தான். ஒன்று ஒன்றுக்குமே தனித்துவமான சிறப்பு இருக்குது. ஸோ அப்படி பார்த்தோம்னா இப்போ ஆடி பௌர்ணமி அவ்வளவு சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தம்பதிகளுக்கு ரொம்ப நெருக்கமான அன்பையும் காதல் உறவையும் வளர்க்கக்கூடிய ஒரு பௌர்ணமி அப்படின்னு இந்த ஆடி பௌர்ணமியை சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் இந்த ஆடியில் இருக்குங்க. அதுலேயும் இந்த ஆடி மாதம் 8ஆம் தேதி வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நாள். ஏன்னா அன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி, அதோடு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம். ஸோ மூணுமே வந்து சேர்ந்து வந்திருக்கு. கட்டாயமாக வரலட்சுமி விரதம் இருங்க. இருக்கக்கூடிய பழக்கம் இல்லை அப்படின்றவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, எல்லாம் குழந்தைங்க, இப்படி யாருக்காவது மங்களகரமான பொருட்களை வாங்கி கொடுங்க. அதாவது திருமணமானவங்களாக இருக்காங்க அப்படின்னா மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு. சின்ன குழந்தைங்க தான் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் பூவு இல்லைன்னா வளையல் இந்த மாதிரி தான் வாங்கி கொடுங்க. ஸோ யாருமே இல்லை எங்கள் வீட்டு பக்கத்தில் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச சாப்பாடு ஏதாவது செய்து தானம் பண்ணுங்கள். ஏன்னா தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அதற்கு தாண்டி உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் இருக்கா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளவு பெரிய துன்பங்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய கர்மாக்கள் இருந்தாலும் அதெல்லாம் அழிக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய தானமும் தர்மமும் தான் உங்களை வந்து காப்பாற்றும். அந்த தானத்தில் முக்கியமானதாக இருக்கக்கூடியதுன்னா உணவு தானம் தான். பசின்னு கேட்குறவங்களுக்கு உங்களுடைய கைகளால் நீங்கள் சாப்பாடு கண்டிப்பாக வந்து கொடுங்க, யாராக இருந்தாலும் சரி. அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும், நிறைய விஷயங்களில் மாற்றங்களை கொடுக்கும். கட்டாயமாக வந்து செய்து பாருங்கள். ஸோ தொடர்ந்து அன்னதானம் செய்யக்கூடிய பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே காலையில் எழுந்திரிச்சு சமைச்ச உடனே யாராவது வருவாங்க, அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அதை ரெகுலராகவே வச்சுருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கண் கூட உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த முக்கியமான அதிசயமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய பௌர்ணமிக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்களானது கடகராசினியர்களுடைய வாழ்க்கையில் நிகழ இருக்குது அப்படின்னு தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகம் ராசி மண்டலத்தில் நாலாவதாக இருக்கக்கூடியவங்க இவங்க. ஸோ இவங்களை பெரும்பாலும் பார்த்துருக்கீங்களா? அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ நிறைய இரக்க குணம் இருக்கக்கூடியவங்க. யார் என்ன கேட்டாலும் உடனே வந்து அவங்களுக்கு கொடுத்துடுவாங்க. அப்படி ஒரு இரக்கம் உள்ள மனிதன் அப்படின்னு இந்த கடகராசிக்காரங்களை வந்து சொல்ல முடியும். குடும்பத்துலேயும் அப்படிதாங்க, ஒவ்வொருத்தர் மேலேயுமே அதிகமாக பாசம் வச்சுருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். கலையில் படைப்பாற்றலெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்கக்கூடியவங்க கடகராசிக்காரங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க கடகராசிக்காரங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை எப்போவுமே ரொம்ப வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான குணம் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி பௌர்ணமிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உருவாக போகுதுங்க. அதாவது 8ஆம் தேதிக்கு அப்புறமா நல்ல ஒரு பலன்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்க முடியும். அப்படி என்னென்ன கிரகநிலைகள் எந்த இடத்துல இருக்குது, என்ன மாதிரியான மாற்றங்களை உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதம் இப்போ தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. ஆனால் ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு அப்புறமா தான் சூரியன் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில தான் இருக்க போகிறாரு. அதுக்கப்புறமா தான் தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்து போகிறாரு. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. புதன் பார்த்தீங்கன்னா ராசியிலிருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு தான் மாற போகிறாரு. அதனால் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுத்து நீங்கள் சிறப்பாக வந்து செயலாற்ற முடியும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் அப்பப்போ குழப்பங்களானது இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை தாண்டி உங்களால் வந்து நல்ல முன்னேற்றத்தையும் வந்து பார்க்க முடியும். குருவும் சுக்கிரனும் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வரைக்குமே இணைந்து செயல்பட போகிறாங்க. அதனால் கடகராசியுடைய ஒவ்வொருவருமே இந்த காலகட்டங்களில் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. பொருளாதார ரீதியாக பிரச்சனைகளோ பாதிப்புகளோ இருக்காது. பணவரவுக்கும் எந்த விதமான தடையும் இருக்காது. ஸோ இணைந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு நேரம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களானது கூடி வரப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ அதனால் இந்த டைமில் கண்டிப்பாக அந்த வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக சனியும் ராகுவும் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அதனால் சின்ன சின்ன தடைகளை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. சனி பகவான் வேற வக்ரமாக இருக்கிறாரு. ஸோ வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்லாம் பெருசாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்ய வேண்டாம். ஒருவேளை அதையும் தாண்டி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதில் தடைகளை பார்க்குற மாதிரி தாங்க இருக்கும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். சாதகமான ஒரு டைமிங்காக தான் இது இருக்குது. ஏன்னா குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறாங்க. ரெண்டு கிரகமுமே பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமான கிரகம், சுப கிரகம், அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சாதகமான இடத்துல இருக்கிறாங்க.
ஸோ பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் நீங்கள் வந்து பார்க்க முடியும். மேலும் திடீர் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மென்மேலும் வந்து சிறப்புகளோடு வந்து இருக்க முடியுங்க. அடுத்ததாக தொழில் ஸ்தானம். தொழில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு சாதகமான ஒரு இடத்துல இருக்கிறாரு. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் புத்திசாலித்தனமாக மட்டும் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா போதும், நிறைய முக்கியமான முடிவுகளானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த முடிவால் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் வந்து பார்க்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, பதவி உயர்வு இதெல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ பதவி உயர்வு கிடைச்சிது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சம்பளத்துலேயும் உயர்வுகளானது கிடைச்சிடும். ஸோ நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் 8க்கு அப்புறமா உங்களுக்கு உருவாக போகுதுங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல வந்து நீங்கள் இருக்கீங்க. அதனால் குடும்பத்தில் இது வரைக்கும் ஏற்பட்டுட்டு இருந்த சண்டைகளாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், மன வருத்தங்களாக இருக்கட்டும், இந்த சூழ்நிலைகள் எல்லாமே வந்து மாறப்போகுது. ஸோ இனி குடும்பத்துக்கு அமைதியானது கிடைக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமைகளானது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். சனி பகவான் வக்ரமாயிட்டாரு. ஸோ சின்ன சின்ன ஆரோக்கிய பாதிப்புகளெல்லாம் ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் அப்படின்றது ஏற்படும். இந்த மன அழுத்தம் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மன அழுத்தம் தான் உங்களுக்கு பல பிரச்சனைகளுக்கு வந்து காரணமாக இருக்குது. ஏன்னா மன அழுத்தம் உங்களுக்கு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கோபம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வீட்டில் பிரச்சனைகளை வந்து அதிகரிக்க வழிவகுத்துடும். அந்த மாதிரி ஒரு வேளை நீங்கள் செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது குடும்பத்துக்கு பிரச்சனை தான், பாதிப்பு தான். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து புரிதல் இல்லாமல் ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் உண்டு பண்ணி கொடுத்துடும். ஸோ கவனமாக இருங்க. சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் மாற்றங்களை பண்ணிக்கோங்க, போதுமானதாக இருக்கும். கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நல்ல விஷயங்கள் தான் இந்த ஆகஸ்ட் 8க்கு அப்புறமா நடக்க இருக்குது. கட்டாயமாக இந்த டைமில் உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ குலதெய்வத்தை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய அருள் பாக்கியம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு மனசார உங்களை பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களால் முடியும், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் மாதத்திற்கு ஒரு முறையாவது கட்டாயமாக உங்களுடைய குலதெய்வ ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. ஏன்னா எல்லா தெய்வங்கள் நம்ம 1000 தெய்வங்களை இஷ்ட தெய்வங்களாக வழிபாடு செய்யலாங்க. ஆனால் இந்த குலதெய்வம் நமக்கு அருள் கொடுத்தா மட்டும்தான் எல்லா தெய்வங்களுமே நமக்கு வந்து அருள் கொடுப்பாங்க. அதனால் முதல்ல நமக்கு தேவையானது குலதெய்வத்தினுடைய அருளாசி தான். குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கூடவே கடகராசினியர்களே, உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்றத மறக்காமல் 3 முறை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போல் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய மனசில் ஆத்மார்த்தமாக உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் நினச்சிப்பீங்க. அவங்கள வேண்டிக்கிட்டு அவங்களுடைய பேரை நீங்கள் 3 முறை உங்களுடைய கைகளால் எழுதும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பல பிரச்சனைகள் தீர்ந்து போகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது சும்மா சாதாரணமாக வந்து செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. இது அந்த நேரம் நம்மளுடைய குலதெய்வத்துக்காக ஒதுக்கக்கூடிய நேரம், அந்த பாக்கியம் உங்களுக்கு வந்து கிடைக்குது அப்படின்றதுக்காக தான்.
அதை வந்து நம்ம டைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது மாதிரி செய்யும் பொழுது அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தை உங்களுடைய குலதெய்வத்துக்காக நீங்கள் வந்து ஒதுக்குறீங்க. ஒரு நாளில் ஒரு முறை நீங்கள் இப்படி செய்யும் பொழுது நல்ல மாற்றம் கிடைக்கும். இதையே நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றம் உருவாகும். இந்த அவசர காலகட்டங்களில் வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வத்துக்கு போகிறவங்களா இருக்காங்க, 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ஒரு முறை போகிறவங்களா இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு தினம்தோறும் வந்து குலதெய்வத்தை நினைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதிர்ஷ்டம் செய்தவர்களாக தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட நேராக நீங்கள் இருக்கணும்னு விரும்புகிறீங்கன்னா மறக்காமல் வந்து டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.